வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் வந்து பறிச்சிட்டாங்க. இது யாருடைய சூழ்ச்சின்னு பார்த்தா பிஜேபி சூழ்ச்சியா திராவிடன் சூழ்ச்சியான்னு பார்த்தா இது முழுக்க முழுக்க திராவிடனுடைய ஸ்டிக்கர் போட்டு ஒரு வண்டி வந்து நாம் தமிழருடைய சின்னத்தை போட்டு வலம் வந்துட்டுருக்கு. இது எந்த விதத்தில் சாத்தியம்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. திராவிட தெலுங்கு தேச கட்சி இது தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க. விவசாய சின்னம் வாங்கியிருக்காங்க. 2 மாதம்தான் இந்த கட்சி ஆஃபீஸ் போட்டு சென்னையில் 2 மாதம்தான் ஆகுதுங்கிறாங்க. 6 கோடி உறுப்பினர்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது 40 தொகுதியிலையும் நாங்கள் போட்டியிடுறோம்னு சொல்கிறாங்க. ஏய், என்ன நடக்குது இங்கே? இங்கே என்ன நடக்குது? ஆள் ஆளுக்கு வந்து கண்டவனெல்லாம் இங்கே வந்து தமிழ்நாட்டில் நான் கட்சி ஒன்று, லெட்டர்பேடு கட்சி ஒன்று ஆரம்பிச்சுட்டு 5 பேர் இருந்தாலும் ஒரு கட்சி, 2 பேர் இருந்தாலும் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு 40 தொகுதியில் விடுறேன் நிற்கிறேன், 6 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன தமிழனை நான் முட்டாளுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா என்னன்னு கேட்குறேன். முட்டாளுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா தமிழனை? முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் அது மாதிரி தான் நினைக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். எது வரைக்கும் பொறுத்து கொள்வான் தமிழன்? எதுக்கும் ஒரு லிமிட்டு தான் இருக்குது. அளவுக்கு மீறினா அமிர்தம் கூட நெஞ்சாகும். அதுபோல தான் தமிழன் பொங்கி எழுவான். பைத்தியக்கார கூட்டம்னு தமிழங்களை நினைச்சிட்டு இருக்கீங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா அது சீமானுக்கு வந்து இது ராசி இல்லாத சின்னம் அப்படிங்குது. இங்கே என்னன்னா திடீர்னு வந்து இந்தியாவில் வந்து 17 மாநிலத்தில் போட்டியிட போகுதுங்கிறது. விவசாய சின்னம் குறிக்கோள், உங்களுடைய கோட்பாடு, உங்களுடைய கல்ச்சர், உங்களுடைய குறிக்கோள் என்ன, உங்களுடைய ஆட்சி வரைமுறைகள் என்னன்னு கேட்டால் எங்களுக்கு விவசாய சின்னம் தாங்க, விவசாயம் பற்றி தான் முழுக்க முழுக்குன்னு சொல்கிறீங்க. திட்டமிட்ட சதி பண்ணிட்டு இருக்கிறீங்க. திட்டமிட்ட சதி. தமிழன் நிறைய இதில் ஏமாற்றம் தான் அடையிறான். ஈழத்தில் பிரபாகரன் ஒரு தமிழனால தான், ஒரு கருணாகரன் ஒரு காட்டி கொடுக்கறனால தான் அங்கே ஒரு பிரபாகரன் ஒரு மாவீரனை சாய்க்க முடிஞ்சது. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஈழத்துக்கு போர் நடந்தது காரணமே கருணாநிதி கையெழுத்து போட்ட பிறகுதான் ஈழப்போரே நடந்தது. கொத்து கொத்தா 2.5 லட்சம் பேர்கள் இறந்தாங்க.
இது மாதிரி எத்தனை சகிப்பு தான் தமிழன் இது மாதிரி ஏற்றுக்கிட்டே போவான்? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஆரியனும் திராவிடனும் இங்கே வந்துட்டு என்ன ஆட்டத்தை காமிக்கிறீங்களா? ஆட்டத்தை காமிக்கிறீங்களா? தமிழை ஒன்றும் பேச மாட்டான், தமிழ கம்முனே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆட்டத்தை காமிச்சிட்டு இருக்கிறீங்க. யாரும் நான் தமிழருடைய தம்பி பிள்ளைகள்லாம் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? பிரபாகரனுடைய தத்துவத்தில் பிறந்தவர்கள், பிரபாகரனுடைய வழியிலே பயணிக்கக்கூடியவர்கள். ஓவரா ஆடுறீங்க. ஒரு நாள் பயங்கரமான விளைவு நீங்க சந்திப்பீங்கன்னு நாங்கள் சொல்றோம். என்ன ஆரியனும் திராவிடம் என்ன தமிழ்நாட்டை கூறு போட பார்க்கறீங்களா? என் நிலத்துல வந்து உங்களுக்கு என்னடா இங்க வேலை? உங்களுக்கு என்ன வேலை இங்க என் நிலத்துல வந்து? என்ன வேலை? உன் நிலத்துல வந்து தெலுங்கு தேசத்துல உன் இடத்துல வந்து நான் நின்னா நீ விட்டுருவியா? ஓவரா ஆடிட்டு இருக்கிறீங்க மாப்பிள்ளைங்களை. உங்களுக்கு இருக்குது வேட்டு. ஓகேயா? என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. நான் தமிழருடைய தம்பி பிள்ளைகள் நாங்கள் பட்டி தொட்டி மூளை முடுக்கி எல்லாமே கொண்டு போய் விவசாய சின்னத்தை சேர்த்தணும். எங்களுடைய சொந்த உழைப்பால காசு சேர்த்தி கொண்டு போய் நாங்கள் போட்டோம். யாரும் ஒரு ரூபா கிட்ட வாங்காம எங்களுடைய தானாக என்னுடைய சுய உழைப்பாலே கொண்டு போய் இந்த நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை மக்கள் பட்டி தொட்டி முதலாவது அறிமுகப்படுத்தணும். இன்னைக்கு நீங்க சின்னத்தை கொண்டாடுறீங்க, மான மரியாதை கெட்டு போயிடும். எதுக்கும் நான் தமிழர்கள் தம்பி பிள்ளைகள் எதற்கும் கொஞ்ச நேரம் தான் மரியாதை, அதுக்கு மேல அது வேற மாதிரி ஆயிருங்கிற மாதிரி எச்சரிக்கிற உங்களை. இந்திக்காரன் வந்து தமிழ்நாட்டை கூற போடுறான், திராவிட வந்து தமிழ்நாட்டை கூற போடுறான், சீமான் ஜெயிச்சிருவான்னு பயமா? நான் தமிழர் கட்சினாவே ஒண்ணு கூடுறீங்களே. நீங்க எந்த அளவுக்கு சின்னத்தை முடக்கினாலும் சரி, நீங்க என்ன என்ன சூழ்ச்சி பண்றீங்க பண்ணுங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டு தான் போவோம், ஒரு காலமும் தோல்வி அடையாது. முன்னாடி கூட நான் தமிழர் கட்சியுடைய சின்னம் மக்களுக்கு தெரியல அதிகமா, இப்போ தேட ஆரம்பிச்சிட்டாங்க, தேட ஆரம்பிச்சிட்டாங்க நான் தமிழர் கட்சி சின்னம் எதுன்னு. 1 கோடி இலக்கு, 40க்கு 40 தொகுதியில நாம் தமிழர் கட்சி வென்று எடுக்குது. தமிழன் ஒன்றுபட்டுட்டான். இதுதான் உண்மை. எத்தனை காலம் தான் நாங்க பொறுத்துக்கிட்டே போவோம்? ஒரு காலம் முற்றுப்புள்ளி வைக்க போறோங்கிறது இதை நீங்க பாருங்க. இந்த தேர்தலில் முற்றுப்புள்ளி வைக்க போறோம். ஆள் ஆளுக்கு என்ன ஆடிட்டு இருக்கிறீங்களா? என் தேசத்தில் உங்களுக்கு என்னடா வேலை இங்க? மானகட்டவனுங்களே.
இப்போ நான் ஒன்றும் பேசுறதில்ல, களத்துல காமிப்பாங்க. எங்களுடைய தமிழ் மக்கள் களத்துல காமிப்பாங்க. நான் தமிழரா, தமிழனா, திராவிடனா, ஆரியனு இந்த தேர்தலில் காமிப்பாங்க மக்கள். மக்கள் காமிப்பாங்க. துரோகிகளை, எத்தனை துரோகிகள்! தமிழனே சில பக்கம் பிஜேபி ஹிந்திக்காரன் பக்கம் துரோகியா வேலை பார்க்கறான். தமிழனே சில பக்கம் திராவிடனுக்கு பக்கம் துரோகியா வேலை பார்க்கறான். இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இவ்வளவு நாளாக களத்தில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போவும் இந்த சூழ்ச்சியா என்ன என்ன பண்றீங்க பண்ணுங்க பார்க்கலாம். ஆனால் வெல்ல போறான் நாம் தமிழர் கட்சி. 40 40 தொகுதியில், 40 40 தொகுதியில் பாராளுமன்றத்தில் அப்படியே போய் உட்கார போறாங்க. ஒரு காலமும் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை தோற்க முடியாது. தமிழன் ஒன்று கூடிட்டான். நாம் தமிழர்.